அன்பு நெய்களுக்கு இனிய வணக்கம் கன்னி ராசிக்கார நெய்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய கண்ணி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பொதுவாகவே துருதுருன்னு இருப்பாங்க அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க இவங்க மற்றவங்கிட்ட பேசும்போது இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா படித்தவங்களா படிக்காதவங்களா ஏழையா பணக்காரனா அப்படிங்கிற பாகுபாடு இவங்க பார்க்க பார்க்க மாட்டாங்க அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாரும் அதிக லெவல்ல இருக்குதுங்க இவங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்க கிட்ட கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவ்வளவு அழகான நட்குணங்களை கொண்ட ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமாக இருக்கீங்களா நிச்சயமாக நீங்கள் நலமாக தாங்க இருப்பீங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய தைரியத்தை கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாருங்க என்னங்க நீங்கள் வேறு கஷ்டத்தை தாங்கிட்டே இருந்தால் எங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டாமா அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க கன்னிராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் இந்த மாதம் போகுது உங்களுடைய மனசுல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் உங்கள் கையில் வந்து சேரப்போகுது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாமல் போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப்போகிறீங்க உங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்காக நடக்கப் போகுது தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது உங்களுடைய மனக்கவலைகள் காணாமல் போக போகுது உங்களுடைய மனசுல சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்கப் போகுது உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போகிறாங்க உங்களை தேடி வரக்கூடிய நபரின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயமெல்லாம் நிறைய நடக்க போகுதுங்க கடகம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ராசியில் சுக்கிர பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் புதன் பகவான் கேது பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க இந்த பிரகாசம் வரப்போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இருநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க கன்னிராசிக்காரர்களே நீங்கள் இந்த நேரம் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக உங்களுக்கு இருக்குதுங்க நீங்கள் கலைத்திறன் அன்பு பாசம் உள்ளவர்களாகவும் அழகு ஃபேஷன் துறையில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருப்பீங்க நீங்கள் எதையும் உடனே புரிந்து கொள்ளும் திறன் படைத்தவர்களாக இருக்கீங்க ஆனால் நீங்கள் அலட்சியமாக இருந்தால் மற்றவங்க உங்களை பயன்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்குது அதனால நீங்கள் பழகும் நபர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க புரட்டாசி மாதத்துல வியாபாரத்துல இருந்த சிக்கல் நீங்குங்க வேலையில உடன் வேலை செய்பவர்களுடன் வாக்குவாதம் ஏற்படலாம் ஆனா அதை தவிர்க்க வேண்டுங்க கண்ணீர் ஆசிக்காரங்க மற்றவர்களின் பேச்சை புறக்கணித்து விட்டு தங்கள் இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டுங்க நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்த உறவுகள் உங்களை தேடி வரலாங்க ஆனா அதுல கவனம் தேவீங்க ஏன்னா அவங்க உங்களை பயன்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கு தொழில் மற்றும் வேலையில கோபத்தை கைவிடணும் கனிராசிக்காரங்க அமைதியுடன் வெற்றி காண வேண்டும் இவங்க தங்கள் மனதை கட்டுப்படுத்த வேணும் ஏன்னா இவங்க எளிதில் மற்றவர்களிடம் தங்கள் ரகசியத்தை உளறி விடுவாங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்பு மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாது ஏன்னா மற்றவர்களின் பொறாமையான பார்வை உங்கள் முயற்சிகளில் தடையை ஏற்படுத்தலாம் வெளிநபர்களுடைய விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க கன்னிராசிக்காரங்க புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு செய்யறது நல்லது அனுமன வழிபடுறது மன உறுதியையும் மன வலிமையும் அதிகரிக்கும் கன்னிராசிக்காரங்க ஸ்மார்ட்டாக யோசிச்சு உழைத்தா அதற்கான முழுமலனும் கிடைக்கும் இவங்க திறமைசாலியாக இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் அலட்சியமாக இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் பெறக்கூடிய வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க மேலும் மனதை சுத்தமாக வைத்துக்கொள்றது வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியங்க புரட்டாசி மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு சில கவனங்கள் தேவைங்க கன்னிராசிக்காரங்க பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியுடன் இணைந்திருப்பதால் நல்லதை விதைத்தால் நல்லதே வந்து சேருங்க உங்களுடைய இந்த மாதம் மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே அப்பேற்பட்ட கோடிஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடுவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யார கண்டும் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படிச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ tức நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் ிய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க வாக்கு நாணயம் தவறாமலும் உண்மையாக பாடுபடும் உடைய கன்னி ராசியினரே இந்த மாதம் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறுவதோடு மட்டுமல்லாம மனசுல புது திட்டங்கள் உருவாகும் புதிய தொடர்புகளால் நன்மைகள் உண்டாகும் வீண்பக மன சஞ்சலம் தேவையற்ற செலவு ஆகியன அகலும் மன தீரும் பகைகள் தொல்லை தராம இருக்குங்க வியாபாரம் தொழில் மூலம் உண்டாகும் செலவுகள் குறையும் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க ஆனா அவர்களிடம் திறமையாக பேசி தக்க வைத்து கொள்வது நல்லது வியாபாரம் தொழில் போன்றவற்றை விரிவாக்கம் செய்ய புது திட்டங்களை பற்றி ஆலோசனை செய்வீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும் புது தொழில முதலீடு செய்யும் கவனம் தேவீங்க குடும்பத்தில் இருக்கிறவர்களுடன் திடீர் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்குங்க வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க குழந்தைகளின் முன்னேற்றத்தில் ஆர்வம் காற்றது நல்லதுங்க நெருங்கிய நண்பர்கள் உறவினர்கள் கூறும் கருத்துக்களுக்கு எதிர்த்து பேசுறதை விட்டுட்டு நிதானமாக உங்கள் கருத்தை சொல்வது நன்மை தருங்க பெண்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறையும் புதிய எண்ணங்கள் உண்டாகும் புது நபர்களின் நட்பும் கிடைக்கலாம் கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்கும் காரிய அனுகூலம் உண்டாகும் மனசுல ஏதாவது கவலை இருந்து வரும் இஷ்ட தெய்வத்தை வழிபட கவலைகள் குறையுங்க ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்துக் கொள்வதன் மூலம் உங்களுடைய மன நிம்மதி ஏற்படுங்க அரசியல் துறையினருக்கு உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும் மனதிற்கு சந்தோஷமான காரியங்கள் நடக்கும் லாபம் அதிகரிக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் புகழ் கிடைக்கும் பங்குதாரர்கள் மூலம் சில தொந்தரவுகள் நேரிடலாம் அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க மாணவர்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும் இது தாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் எதுநாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேறும் போகுதுங்க உங்களுடைய மனசுல இது வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யார் கெட்டவங்க அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் முன்னாடி இரண்டு முறை ஆலோசனை உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேரை நீங்க கண்டுபிடிச்ச அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டத ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க குலதெய்வம் எங்கயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க அடுத்ததாக நம்முடைய கண்ணீர் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய கண்ணீர் ஆசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க சற்று ஏற்ற இறக்கமான பலன்களை நீங்க பெற போறீங்க கூட்டுத் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை விட குறைவாக லாபம் கிடைக்கும் அச்சப்பட வேண்டாம் உடல் எதற்கும் தோன்றினாலும் அனுபவிக்க முடியாதபடி சுக வாழ்வு சொகுசு வாழ்வுல பாதிப்பு உண்டாகும் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கும் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக நம்முடைய கண்ணிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க பொருளாதார நிலையில சில இடையூறிகள் உண்டாகும் ஆசையும் அசையா சொத்துக்களால சிறு சிறு விரயங்கள் ஏற்பட்டு நீங்கும் வீடு மனை வண்டி வாகனங்களால் சுப செலவுகள் ஏற்படும் அடிக்கடி தூர பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும் எதக்கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறுங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்குங்க உங்கள் வாழ்க்கையில நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய தங்கு தங்குதடையின்றி நடக்குங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக நம்முடைய கண்ணீர் ஆசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க சற்று அலைச்சல்கள் நெருக்கடிகள் உண்டாகலாம் சுபகாரியங்களுக்கான முயற்சிகள்ல தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்கும் தொழில் பொருளாதார ரீதியான மேன்மை குடும்பத்தில் திருமண சுபகாரியங்கள் கைகூடும் வாய்ப்பு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படும் புத்திர பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும் உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்கும் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போயிரும் கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப் போறீங்க உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது தாய் மாமன்வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்குங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் தூளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க கன்னிராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறம் ஊதா நிறங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் நான்கு ஐந்துங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்குங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் முல்லை மலருங்க உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க முருகர்கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் கூடிய விரைவில் காணாம போயிருங்க உங்களுடைய மன நிம்மதி அதிகரிக்குங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குங்க செல்வம் சேருங்க சந்தோஷம் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்குங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில அல்லது மட்டும் தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்